om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ThiruchendurMurugan வாக்கு கொடுத்தா அது ஒருபோதும் பலிக்காம போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ இப்போதே உனக்கு வாக்கு கொடுத்து நான் சொன்னதையெல்லாம் உன் வாழ்க்கையில செஞ்சு முடிச்சு அப்புறம் நிம்மதியா மகிழ்ச்சியா மன நிறைவோட உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் உன்னை பார்க்க வந்தேன். நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இப்போது நல்லபடியாக நடக்கப் போகுது என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் வருந்தாதே. உன் கூட ரொம்ப நெருக்கமா பேசுறவங்களும் பழகுறவங்களும் நல்லவங்களா இருப்பாங்க, நம்பிக்கைக்குரியவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சு உன்னுடைய வாழ்க்கையில இருந்த விஷயத்தை எதையும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. ஏன்னா அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் நீ ஒரு விஷயத்தை ரொம்ப வருத்தத்தோடு சொல்லும்போது, கவலையோடு சொல்லும்போது, பிரச்சனையை பத்தி சொல்லும்போது கண்டிப்பா அவங்க மனசுல உன்னை பத்தின ஒரு சந்தேகம், ஒரு எதிர்மறை எண்ணமாக உருவாகும். அதனாலதான் நீ என்னதான் எல்லாமே சரியா செஞ்சாலும் நேர்மறை எண்ணத்தோடு வாழ்ந்தாலும் தேவையில்லாம உன் வாழ்க்கையில இருக்கிறத இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி உன் வாழ்க்கைக்கு நீயே பிரச்சனைகளை தேடி கொள்ளாதன்னு சொல்றேன். நீ ஒரு அனுதாபத்துக்காகவும் ஆதரவுக்காகவும் ஒரு கவலைக்காகவும் போய் அடுத்தவங்க கிட்ட சொல்ல போய் அது உனக்கே ஆபத்தாக முடிஞ்சிடக்கூடாதல்லவா? எப்பவுமே உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் என்கிட்ட மட்டும் சொல்லு. உன் கவலையோ கஷ்டமோ பிரச்சனையோ எதுவா இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தவன் உன் அப்பன் murugan நான் தானே. உன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீயே சமாளிக்க பழகு. முடியாத பட்சத்தில் அதை என்கிட்ட சொன்னீனா கண்டிப்பா அதை நல்ல விதமாக நானே நடத்தி தருவேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நல்ல நேர்மறையான முடிவை தரும்படி நான் செய்ய போறேன். இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உன்னுடைய உறவுகளே உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளே உன்னை பகைச்சுக்கிட்டு உன்னை திட்டினாலும் தூற்றினாலும், அக்கம் பக்கத்துல உள்ளவங்கெல்லாம் உனக்கு எதிராக மாறினாலும் எப்பவுமே உனக்கு ஆதரவாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நேத்து வரைக்கும் நடந்த கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்துட்டு இன்னையிலிருந்து நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. நான் உனக்கு துணையா இருக்கும்போது எதுவுமே தப்பாக போகாது என் செல்வமே. பழைய கசப்பான விஷயங்களையும் கஷ்டமான விஷயங்களையும் நினைச்சு இன்னைக்கு நீ மகிழ்ச்சியா இருப்பதை மறந்து விடாதே. எப்பவும் என் செல்ல பிள்ளையான நீ சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்கணும். உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் சரி செஞ்சு நீ நினைச்சது போல நல்வாழ்க்கையை நான் உன் கைகள்ல கொடுக்க போறேன். சில நிகழ்வுகள் நீ எதிர்பார்த்தது போல நடக்காத போது அது உனக்கு ஏமாற்றத்தை தந்தாலும் நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம் இல்ல. இந்த ஏமாற்றத்தை தாண்டி நீ எதிர்பார்த்ததை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் சரியான நிகழ்வுகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கும்னு நம்பு. ஒரு விஷயம் நடக்காம போச்சுன்னா அது கண்டிப்பா உன் நல்லதுக்காக தான் நான் நடத்தலைன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில நடக்கிற எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா உன் கண்ணீரின் விலை மிகவும் உயர்ந்தது. உன் கவலையை நினைச்சு நீ இதுவரை அழுததே போதும்னு தான் உன் கண்ணீரை தொடச்சு விட்டு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி கொடுக்க வந்திருக்கேன். உன் மீது அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan இனி உன் வாழ்க்கையில எந்த தீங்கையும் அனுமதிக்க மாட்டேன். என் அனுமதி இல்லாம உனக்கு எதுவும் நடக்காது என் செல்வமே. சோகத்தின் பக்கத்திலேயே சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்திலேயே துர்க்கம் இருப்பதையும் நீ புரிஞ்சுக்கோ. எல்லா சோகங்களையும் நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. சோகமே உனக்கு சுகமாக மாறிவிடும் என் செல்வமே. அதாவது நீ எதை கஷ்டம் நினைச்சியோ அதுவே உனக்கு சுலபமா சாதகமா உனக்கு இஷ்டமானதாக மாறப்போகுது. எல்லா அற்புதங்களையும் செய்யக்கூடிய உன் அப்பன் murugan உன் பக்கத்துல இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட போற? வாழ்க்கை யதார்த்தமாக வாழ தயாராகு. பார்ப்பவன் என்ன நினைப்பான்னு பயத்தோடையே வாழாம உன்னை படைச்ச murugan என்ன நினைப்பேன்னு யோசிச்சு வாழு. ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம்னு போன எதுவுமே உன் வாழ்க்கையில திரும்ப வராது. அதனால எந்த நிமிஷத்தையும் எந்த நேரத்தையும் வீணாக்காம கோபத்தை தவிர்த்துட்டு சண்டைகளை தவிர்த்து விட்டு எல்லாரிடமும் எப்போதும் அன்பாக பேசி பழகு. வாழ்க்கை ரொம்ப அழகானது. அதை நீயும் மகிழ்ச்சியா வாழணும், மற்றவங்களையும் நிம்மதியாக வாழ விடணும் என் செல்வமே. நீயும் கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி நிம்மதி இழக்க செய்யாதே. சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தாலும் காயத்தை கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக உன்னால சரி செய்ய முடியும்னு நம்பு. உன்னை பலப்படுத்தி உன்னை பக்குவப்படுத்தி உன்னை சுற்றி இருக்கும் போலி மனிதர்களின் முகத்திரையை அடையாளம் காட்டி உன் வாழ்க்கையில வெற்றியை தர்றதுக்காக தான் சில வலிகளையும் வேதனைகளையும் நான் உனக்கு கொடுத்தேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. வலியையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சதால தானே இப்போது உனக்குள்ள ஒரு பக்குவமும் ஒரு புரிதலும் ஒரு பலமும் தைரியமும் துணிவும் வந்திருக்கு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டதை விட பல மடங்கு சந்தோஷத்தை தான் உனக்கு கொடுக்க போகிறேன். இதுவரைக்கும் வேணும்னா நீ எதிர்பாராத அளவுக்கு பல துன்பங்களும் துக்ககரமான விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஆனா இப்போது இந்த திருச்செந்தூர் murugan வாக்கு கொடுத்ததின் பலனாக உன் வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் மீறி நீ இன்பத்தை அனுபவிக்க போற. நீ போகும் பாதை முழுவதும் உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ ஒருபோதும் எதுக்கும் வருத்தப்படாத. உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று தயாராக போராடி வாழ பழகு. உனக்கு நிழலா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே.
யாராவது கேள்வி கேட்டு பதில் சொன்னீனா என்ன ரொம்ப எதிர்த்து பேசுறன்னு கேட்பாங்க. அப்படி கேள்வி கேட்டு நீ பதிலே சொல்லாம அமைதியா இருந்தாலும் என்ன ரொம்ப திமிரா இருக்கன்னு சொல்லுவாங்க. நீ அமைதியா இருந்தீனா எப்படி ஊமை மாதிரி நடிக்கிற பாருன்னு சொல்லுவாங்க. இதுவே சந்தோஷமா எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசினீனா ரொம்ப ஆர்ப்பாட்டம் போடுற, அலப்பறை பண்றன்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்தா ஏமாளின்னு சொல்லுவாங்க, தட்டி கேட்டா திமிருன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போனா ஒரு அடங்கா பிடாரின்னு சொல்லுவாங்க, வீட்டுல உக்காந்தாலும் சோம்பேறின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆணும் பெண்ணும் என்ன செஞ்சாலும் அவர்களை விமர்சிக்க இந்த உலகம் ஏதாவது ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். நீ தான் யார் சொல்றதையும் கேட்காம கண்டுக்காம உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் நீ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்து வாழணுன்ற அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை இப்ப உனக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் தோல்வியையும் கொடுத்து வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். அது எல்லாத்தையும் தாண்டி வெற்றியை கொடுப்பதற்கு நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். நீ நிம்மதியாக வாழ்றேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை உன்னை நிம்மதி இழக்க செஞ்சிட்டது எனக்கு தெரியும். உண்மையிலேயே வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக யாரையும் நிம்மதியாக வாழ விடாதே என் செல்வமே. வாழ்க்கை உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் சோதனைகளை கொடுத்தாலும் வேதனைகளை தந்தாலுமே கூட நீதான் உன் மனசை தைரியமா வச்சுக்கணும். சின்ன சின்ன கல்லா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து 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 வச்சுக்கிட்டே இருந்தீனா கொஞ்ச காலம் கடந்து பார்க்கும்போது அந்த சிறு கற்களே ஒரு பெரிய கோட்டையை உருவாக்கி வச்சிருக்கும். அதே போல காலம் எல்லாத்தையும் மாற்ற வல்லது. இப்போது உன் கஷ்டத்தையும் வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டிப்பாக உனக்கு வெற்றியாக நான் மாற்றி தருவேன்னு நம்பு. உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்ட. கூடிய சீக்கிரம் நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். உன்னை நிராகரித்தவர்களே மீண்டும் உன்னிடம் வந்து பேச காத்திருக்கும் சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு என் செல்வமே. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் நீயே எதிர்பார்க்காத வாழ்க்கையும் நான் உனக்கு அமைச்சு தரப்போறேன். உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான், காசு இல்லாதவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு விலகி வை விலக்கி வைப்பதும் பணம் தான். மொத்தத்துல ஒரு மனுஷங்கிட்ட பேசலாமா பழகலாமா வேணாமான்றதை தீர்மானிக்க கூடிய அளவுக்கு பணம் இந்த கலியுக காலத்தில் பெரும் பங்கு வகிப்பது எனக்கு தெரியும். உன் கர்ம வினைகளோட போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னுடைய தலைவிதியை மாற்றி எழுதி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். நடக்கவே நடக்காதுன்னு நீ நினைச்ச காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டப் போகிறேன் என் செல்வமே.
எப்பவுமே ஒன்னு இருந்தா ஒன்னு இருக்காது. உதாரணத்துக்கு காசு பணம் வசதின்னு கோடீஸ்வரனா இருக்கிறவனுக்கு உடல் ஆரோக்கியமே இல்லாம ஆயிரம் நோய் நொடிகள் இருக்கும். அதனால செல்வம் இல்லாட்டி ஆரோக்கியமாவது இருக்கே நினைச்சு ஆறுதல் பட்டு கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் இல்லாத மனிதர்களுக்கு அறிவு இருக்குதே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல பிள்ளையாக இருக்கும் உனக்கு ஆரோக்கியமும் செல்வமும் அறிவும் நல்ல புத்தியுமா நிம்மதியான வாழ்க்கையுமா நீ வாழும்படி நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். நான் எப்போதும் நல்ல மனிதர்களை அதிகம் நேசிப்பேன். அதே போல அவங்களுக்கு தான் சோதனைகளையும் கொடுப்பேன். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உனக்கு சோதனைகளை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்ற வந்திருக்கேன். இந்த உலகில் வெற்றிகரமான மனிதனாக நீ வாழ்வதற்கு நாலு நல்ல குணம் வேண்டும் என் செல்வமே. அதாவது நீ வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிச்சு சந்தோஷமா மன நிம்மதியோட நிறைவோட வாழணும்னா நிறைய பொறுமையோட இரு. வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்தும் திறமையை வளர்த்துக்கோ. தவறை கண்டிக்கும் தைரியம் உனக்குள்ள இருக்கட்டும். தவறு செஞ்சவங்களை அணைச்சு அரவணைச்சு போற கனிவும் உனக்குள்ள இருக்கட்டும். எப்போதும் அன்பா பாசமா பொறுமையா தைரியமா துணிவா நீ இருக்கும்போது உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்வேன் என் செல்வமே. நீ நல்லா கவனிச்சு பார்த்தீனா ஒரு விஷயம் உனக்கு தெளிவா புரிய வரும். உண்மையாவே உன் மேல அன்பு வச்சவங்க யாரும் அவ்வளவு சுலபமா உன்னை விட்டு போக மாட்டாங்க. ஆனா பொய்யா பாசம் வச்சு நடிச்சவங்க ஒரு சின்ன விஷயம் அவங்க நினைச்சது போல நீ செய்யலைனாலும் உடனே சண்டை போட்டு உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. ஏன்னா நடிப்பவர்களுக்கு பிரிந்து போவது எளிது, உண்மையான அன்பு வச்சவங்களுக்கு விலகி போறதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. நீ எப்பவும் எல்லார்கிட்டையும் உண்மையாவே இருந்தாலும் உன் கூட பேசுறவங்களும் பழகுறவங்களும் அதே அளவுக்கு உனக்கு உண்மையா இருக்காங்களான்றத யோசிச்சு பார்த்து நடந்துக்கோ. எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு கொடுக்கும் போதே அதை பத்திரமா இறுக்கமா பிடிச்சுக்கோ. அதை தவற விட்டுட்டு அப்புறமா அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. இத்தனை நாள் வேணும்னா உன் வாழ்க்கையில உனக்கு பிடிக்காத துன்பங்கள் உன்னை அப்பாடா படுத்திருக்கலாம். இப்போது உனக்கு பிடிச்ச நீ எதிர்பார்க்கிற வெற்றி செய்திகளை உன் கைகள்ல சேர்த்து உன்னை இன்பமயமாய் வெற்றிகரமாய் நான் வாழ வைக்க போறேன். எப்போதும் நல்லதையே நினைச்சினா உனக்கு நல்லதே நடக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன்.